வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்டா, பாறை கருவாடும் முருக்கங்காயும் குழம்பு வைக்க போகிறோம். அப்போ நாங்கள் இதை கட் பண்ண வேணும். அப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். இதை நாங்கள் இப்போ கட் பண்ணணும் குழம்புக்கு ஏற்ற மாதிரி. இதை இப்போ இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணணும் பாறை கருவாட்டை. இப்போ கருவாடு கட் பண்ணியாச்சு. நீ ஒரு அரை மணித்தியாலம் இந்த கருவாட்டை ஊற விடணும். இப்போ நான் ரெண்டு தக்காளி பழம் கருவாட்டுக்கு கட் பண்ண போகிறேன். கருவாட்டு குழம்பு தக்காளி பழம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாறை கருவாடு முருக்கங்காய். இனி நான் வெங்காயத்தை கட் பண்ணுவோம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டேன்.
இனி நாங்கள் ரம்பையிலேயே துண்டு துண்டாக வெட்ட வேணும். ரம்பையிலே அடுக்கி மூண்டாக கட் பண்ணி விடுவோம். கருவேப்பமில்லை எங்களோட ஊர்லேயாண்டா உடன் கருவேப்பமில்லை பிடிங்கி மரத்திலே போடலாம். இது கடையில் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பாவிக்கணும். பச்சை மிளகாயாக கட் பண்ணுவோம். பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. போடும். கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருட்கள்: முருக்கங்காய், கருவாடு, வெங்காயம், உள்ளிப்பூடு, பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, ரம்பையில் தக்காளி பழம். மற்றது கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், நச்சீரகம், தேங்காய்பால், தேங்காய் எண்ணெய், மஞ்சள் தூள், கறித்தூள், உப்பு. இவ்வளோ தேவையான பொருட்கள். இனி நாங்கள் சமையலை தொடங்குவோம். கறி வைப்போம். இப்போ நான் அடுப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சட்டி சூடாயிட்டு தேவையான அளவு எண்ணெய் விடுவோம். இப்போ நான் கருவாட்டை வந்து பொரிச்செடுக்க போகிறேன். கருவாடு பொரிச்செடுத்தா கொஞ்சம் வாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவாடு சுவத்திட்டுன்னா தான் கறிக்கு வாசமாக இருக்கும். சிவத்து வரும். கருவாடு பொரிச்சு போட்டால் முருங்கங்காய் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாகவும் போடலாம். முருங்கங்காயை வதக்கி போட்டு பொரிச்சு போட்டால் கருவாடு நல்ல மாசி கருவாடு மாதிரி இருக்கும்.
இப்போ நான் கருவாடு சுவத்து வந்துட்டு எடுப்போம். இனி கருவாட்டை ஆகலம் முருவ விடாமல் குழம்புக்கு போடுறாதானே. இப்போ தாளிதத்துக்கு தேவையான பொருட்கள் கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், நச்சீரகம். நான் ரெண்டு ஏலக்காய் போட போகிறேன், ஒரு துண்டு கருவா. கறிக்கு தேவையான அளவு வெங்காயம், ரம்பையில, கருவேப்பமில, பச்சை மிளகாய், உள்ளிப்பூடு.
அதோட சேர்த்து நான் முருக்கங்காயம் போட போகிறேன் வதங்குறதுக்கு. முருக்கங்காய் நல்லா வதங்க வேணும். முருக்கங்காய்க்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். வதங்கட்டும். உப்பும் போடக்கூடாது. கருவாடு உப்பு. பாறை கருவாட்டு குழம்பு முருக்கங்காய் போட்டு வைக்க பத்தியத்துக்கும் பாறை கருவாடு போட்டு தான் பத்தியம் வைக்கிறது சரக்கு கறி. அப்போ நாங்கள் தூள் குழம்பு வச்சாலும் நல்ல சுவையாக தான் இருக்கும். தேவையான அளவு கறித்தூள் போட போகிறோம் முருக்கங்காய் குழம்பு. தேங்காய் பால், தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். முருக்கங்காய் நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் மூடி விடணும். நான் இப்போ முருக்கங்காய் அவியட்டும், கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். நான் இப்போ தேவையான அளவு தக்காளி பழம் போட போகிறேன் கருவாட்டு குழம்புக்கு. முருக்கங்காய் கொஞ்சம் கனிய வேணும், கொஞ்சம் தண்ணி பத்தாது விடுவோம். வச்சு விட்டுடலாம். முருக்கங்காய் அவியணும், நல்லா கனியணும், மூடி விடுவோம். இப்போ நான் தேவையான அளவு பழப்புளி விட போகிறேன். இனி நாங்கள் கருவாட்டை போடுவோம். கருவாட்டை போட்டு கிளறுவோம்.
குழம்போட எல்லாம் சேர்ந்தா தான் எல்லாம் சுவையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் உப்பு போடணும். எல்லாமே நல்ல கணக்காக இருக்குது. உப்புகள் புளிகள் எல்லாமே நல்ல சுவையாக இருக்குது. கறியை பார்ப்போம். இனி கறி நல்லா வத்தி வந்துட்டுது. கறி நல்லா திக்காக பிரண்டு கருவாட்டு குழம்பு வந்துட்டுது. இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டுவோம். நீங்களும் இப்படி சுவையான கருவாட்டு குழம்பு முருக்கங்காய் போட்டு நல்ல கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. இப்போ நான் ஒரு கருவாட்டு எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி சுவையாக இருக்குண்டு. நல்ல டேஸ்டாக இருக்குது. நீங்களும் இப்படி சமைச்சு சாப்பிடுங்க. நல்ல சுவையான கருவாட்டு குழம்பு. நாங்கள் இப்போ காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்போம்.